The Hindu ஆங்கில நாளேட்டிற்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேட்டியளித்துள்ளார். அதில் தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட மிக்ஜாம் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஒன்றிய அரசின் குழு முழுமையாக வரவேற்று பாராட்டியிருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். சரியான நேரத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்ததாலேயே பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது என்றும், இல்லை என்றால் பாதிப்பு மிக மோசமாக இருந்திருக்கும் என்றும் ஒன்றிய குழு தெரிவித்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். உரிய நேரத்தில் நீர் திறந்துவிடப்பட்டதால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்றும், இதற்காக இந்த அரசை நாங்கள் பாராட்டுகிறோம் என்றும் ஒன்றிய குழு தெரிவித்துள்ளதை முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதே கருத்தை ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் தம்மை சந்தித்தபோது தெரிவித்தார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் ரீதியாக ஒன்றிய பாஜக அரசுக்கும் எங்களுக்குமான கொள்கை முரண்பாடுகள் அனைவரும் அறிந்ததே. அதனையும் தாண்டி இந்த அளவுக்கு பாராட்டுகிறார்கள் என்றால் தமிழ்நாடு அரசின் சிறப்பான செயல்பாடுகள்தான் இதற்கு காரணம் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கடுமையான மழை இரண்டு நாட்கள் இடைவிடாது பெய்கிறது. மழை நின்றதும் நிவாரணப் பணிகளை நாங்கள் தொடங்கிவிட்டோம். மறுநாளே போக்குவரத்து சீர் செய்யப்பட்டது. பெரும்பாலான பகுதிகளுக்கு மின் இணைப்பானது மூன்று நாட்களுக்குள் கிடைத்துவிட்டது. புறநகரில் ஒரு சில பகுதிகள் நீங்கலாக நான்கைந்து நாட்களுக்குள் மற்ற அனைத்து பகுதிகளும் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிவிட்டன. தண்ணீரில் மூழ்கியிருந்த பகுதி மக்களுக்கு தேவையான பொருட்களை கொடுத்தோம். அவர்களையும் பாதுகாப்பான பகுதிக்கு அழைத்து வந்து அமர்த்தினோம். நானே பல்வேறு பகுதிக்கு சென்றேன். இருபது அமைச்சர்கள், ஐம்பது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள், இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் களத்தில் இருந்தார்கள். வெளிமாவட்டங்கள் அனைத்திலிருந்தும் ஆதரவு கரம் நீண்டது. திமுக சார்பில் இந்த நொடி வரையிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். புயலுக்கு முன்பும் புயலின் பிறகும் அரசு எடுத்த நடவடிக்கைகளின் காரணமாகத்தான் பாதிப்பு குறைந்தது. பொதுவாக மக்கள் பணியாற்றும் நாங்கள் மேலும் மேலும் மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றுதான் நினைப்போம். இன்னும் அதிகமாக மக்களுக்கு உதவவே நான் ஆசைப்படுகிறேன் என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். செம்பரம்பாக்கத்தில் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு உரிய நேரத்தில் தண்ணீர் திறந்து விடாத காரணத்தால் அதிமுக ஆட்சியில் சென்னையே மிதந்தது. ஏரியை திறந்து விடுவதற்கான அனுமதியை அம்மையார் ஜெயலலிதாவிடம் வாங்குவதற்கு நாள் கணக்கில் காத்திருந்தார்கள் அதிகாரிகள். ஆனால் இப்போது அப்படியல்ல. உரிய நேரத்தில் தண்ணீரை படிப்படியாக திறந்துவிட்டு தயார் நிலையில் இருந்தோம். ஆனாலும் வெள்ளம் அதிகமாக வர காரணம் மழையின் அளவு அதிகமாக இருந்ததுதான். மிக்ஜாம் புயலானது சென்னையிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் பதினாறு மணி நேரம் நிலை கொண்டிருந்தது. மணிக்கு எட்டு முதல் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருந்தது. இதுவே சென்னையில் பரவலாக இடைவிடாது கனமழை பெய்ய காரணமாயிற்று.
நாற்பத்தி ஏழு ஆண்டுகளில் பெய்யாத மழை, நூற்று எழுபத்தி ஏழு ஆண்டுகளில் மூன்றாவது பெரிய மழை. எனவேதான் தண்ணீர் அதிகம் தேங்கியது. கடல் மட்டம் உயர்ந்திருந்ததால் போய் சேரும் தண்ணீரை உள்வாங்கவில்லை. இதுவும் இப்போதைய சூழ்நிலைக்கு காரணமாகும். ஒன்றிய அரசிடம் நிதி கோரிக்கை வைக்கும் எனது கடிதத்தை பிரதமரிடம் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு கொடுத்தபோது இதே கருத்தை தான் பிரதமர் மோடியும் சொல்லி இருப்பதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அந்த நேர்காணலில் தெரிவித்துள்ளார்.